நான் நல்லா பண்றேனோ இல்லையோ ஆனா நீ நல்லா பண்ற செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா அது தொடர்பா நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துறத நான் தவறுன்னு சொல்லல உச்ச நீதிமன்றம் போனாலும் விட மாட்டோம் இப்ப போட்டிட்டான் என்ன பண்ணேன் போய் போட்டு போட்டு ஆட்டி இருக்க முடியா தொங்குற போட்டு பிடிச்சிட்டு போய் ஆட்ட முடியா என்ன பண்ண போற போடுறா

அவர் சாதாரணமானவர் அல்ல நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம் மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் கட்டுப்பாடு கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்கிறது லஞ்சம் வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் அதுவும் முறை இருக்கிறார்

அவர் பயங்கரமா மூளை கெட்டுப்பூச்சு பைத்தியங்கிறது ரொம்ப உச்சத்தில் இருக்கிறாரு இப்ப அவர் மொத்த எண்ணிக்கை தெரியுமா பைத்தியத்திலே ராஜாட்ட பைத்தியக்கார ராஜா அந்த உச்சத்தை அடைஞ்சிட்டார் எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு

நீங்க நம்பர் ஒன் டு பார்க்கு சோ இங்க பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது பூமியினுடைய சுற்றளவு கிட்டத்தட்ட நாற்பது ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுல முப்பத்தி மூன்று முறை உலகத்தை சுற்றி வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பதிமூணு லட்சத்து இருபதாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கறத அவருடைய நாற்பத்தி எட்டு வருட நடைபயணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசினேன் அது கொள்கை பரப்பு பிரச்சார செயலாளரா இருக்கு என்ன மூளை கிட்டு போச்சு ஐயோ அப்படி சொல்லாத

நாளொன்றுக்கு அந்த மனுஷன் எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் நடந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் சராசரியாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கணக்கு இதை சொன்னது இப்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாடு உறுப்பினர் பட்டம் படித்தவனுக்கு தெரிய வேண்டாமா நான் மூணாம் கிளாஸ் நீ எட்டாம் கிளாஸ் அஞ்சு கிளாஸ் வித்தியாசம் அறிவிருக்க வேண்டாமா சொந்த மக்களை இப்படி தவறாக வழிநடத்தலாமா அட மூடர்களே சொந்த சாதி மக்களையே நீங்கள் கேடாக தவறாக வழிநடத்துகிறீர்களே ஐ டோன்ட் கேர்

மொராட்சியான ஆளா இருக்கீங்க வந்து ஒரு சப்ஸ்கிரை அப்புறம் அந்த அளவுக்கு அதுவா வியாபாரம் ஓடிங்க